நல்லா மைலேஜ் தரும், ஓய்வு ஓட்டம் நல்லாயிருக்கும், நமக்கு எந்த செலவும் வராது.
ம் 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 ம்
எம்சான் ஜல்லி ஓட்டுவோம், செங்கல், மண், இப்போ பார் மண் ஓட்டுவோம். என்ன பிரச்சனைனா கிளச்சு போட்டு மாற்றிடுறோம்.
கிளச் பிளேட் மாற்றிருக்கீங்க.
ம் அவ்வளோதான்.
ம்
அப்புறம் ஆயில் சர்வீஸ் நிறையா பண்ணிடுறோம்.
ம்
அவ்வளோதான். அதான் மைலேஜ் தருது எங்கள் ஊரில்.
ம்
அதான் ஓய்வு ஓட்டம் நல்லா இருக்குது, அதான் வச்சுருக்கோம்.
ம் ஓகே. ஆ ப்ரோ வணக்கம் ப்ரோ.
ஆ வணக்கம்ண்ணா.
உங்கள் பேர் உங்கள் ஊர்?
பாடிந்தல் நாங்கள் கள்ளக்குறிச்சி மாவட்டம் பாடிந்தல். எங்கள் அப்பா பேர் குணசேகர். நாங்கள் பையன் இப்போ வண்டி ஓட்டுறோம், பா பூமிநாதன்.
ஓகேண்ணே. இப்போ பார்த்தீங்கன்னா Mahindra ஐநூற்றி எழுபத்தஞ்சு பார்த்தீங்கன்னா பூமி புத்திர டிராக்டர் வச்சுருக்கீங்க.
ஆமாம், மூணு வருஷம் ஆகுதுண்ணா.
இந்த டிராக்டர் எடுத்து எத்தனை வருஷம் ஆச்சு? மூணு வருஷம் ஆகுது.
ஆ
ஓகே. என்னென்ன வேலைக்கு அந்த டிராக்டர் நீங்கள் பயன்படுத்துகிறீங்க?
எம்சான் ஜல்லி ஓட்டுவோம், செங்கல், மண், இப்போ பார் மண் ஓட்டுவோம்.
ம்
அவ்வளோதான். இப்போ விவசாயி லோடுக்கு விவசாய வேலை பார்க்குறோம்.
மொத்தத்துலேயும் லோடுக்கு மட்டும் தான் யூஸ் பண்ணுறீங்க? ம் ரொட்டவேட்டர் கலப்பதுக்கு யூஸ் பண்ணுறீங்க.
ரொட்டேட்டர் வேலை யூஸ் பண்ணுறோம்.
ஓகே. நீங்கள் ஆனால் எத்தனை வருஷமாக அந்த டிராக்டர் ஃபீல்டு இருக்கீங்க டிரைவராக?
நாங்கள் நாலு வருஷமாக ஓட்டுறோம்.
நாலு வருஷமாக நீங்கள் ஓட்டுற. என்னென்ன டிராக்டர் நீ ஓட்டியிருக்க?
ம் நான் சுராஜ், லாரி கீரி எல்லாம் சேச்பி எல்லாம் ஓட்டினேன்.
எல்லா வந்துமே ஓட்டிருக்கேன்.
ம்
இதுதான் வச்சிருக்கீங்களா? இதுக்கு முன்னாடி வேறு எதனா டிராக்டர் வச்சுருக்கீங்களா?
இது முன்னாடியே வச்சுருந்தோம், ஒன்று விற்றுட்டோம், இப்போ இது எடுத்துட்டோம்.
இதுக்கு முன்னாடி Mahindra தான் வச்சுருந்தீங்க.
ஆ இது முன்னாடி Mahindra தான்,
ஓகே. இப்போ உங்கள் ஊரில் அதிகபட்சமாக என்ன டிராக்டர் இருக்குது?
Mahindra தான் இது
ஆ ஓகே. எல்லாமே Mahindra தானா?
எல்லாமே Mahindra தான்.
ஓகே. Mahindra மட்டும் விரும்பி இருக்கிறது காரணம் என்ன ப்ரோ?
அதான் மைலேஜ் தருது எங்கள் ஊரில்.
ம்
அதான் ஓய்வு ஓட்டம் நல்லா இருக்குது, அதான் வச்சுருக்கோம்.
ம் ஓகே. இப்போது நிறைய டிராக்டர் இருக்குது. சென்டர் ஷிஃப்ட் ஓட்டினா நல்லா இருக்குமா இல்லை சைட் ஷிஃப்ட் ஓட்டினா நல்லா இருக்குமா உங்களை பொறுத்த வரைக்கும்?
சென்ட்ரு தான் ஓட்டணும் நல்லா இருக்கும்.
சென்டர் தான் நல்லா இருக்குன்றீங்க.
ம்
ஓகே ப்ரோ. இப்போ பார்த்தீங்கன்னா டிப்பர் தான் யூஸ் பண்ணுறீங்க. அதிகபட்சமாக எவ்வளோ டன் வரைக்கும் நீங்கள் ஏற்றிட்டு வரீங்க?
நாங்கள் பாஞ்சு டன்னு ஏற்றுவோண்ணா.
பதினஞ்சு டன்னு.
ம்
ஓகே. இப்போ அப்படிலாம் ஏற்றும் போது ஃப்ரண்ட் என்ன தூக்குமா அந்த டிராக்டரு?
ஃப்ரெண்டு இது ஃப்ரெண்டுனா தூக்கணும்.
தூக்கும் தான்.
ம் அந்த
ஓகே. இப்போ எத்தனை பிளேடு வச்சு போட்டு ஓட்டுவீங்க? இப்போ ரொட்டா ஓட்டுக்கலாம் முப்பத்தி ஆறுங்களா நாற்பத்தி ரெண்டுங்களா?
நான் நாற்பத்தி ரெண்டு ரெண்டுமே ஓட்டுவேண்ணா.
ரெண்டுமே ஓட்டுறீங்க.
ம்
ஓகே. இப்போ இந்த டிராக்டர் இப்போ பேனர்லாம் போட்டு யூஸ் பண்ணலாமா?
ம் ம்
யூஸ் பண்ணலாம். ஓகே ப்ரோ. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த டிராக்டர் நீங்கள் சர்வீஸ்லாம் பண்ணுவீங்க. ஒன் டைம் ஆயில் சர்வீஸ் பண்ணால் எவ்வளோ செலவாகும் ப்ரோ?
ஒரு ஆறாயிரம் ஆகும்.
ஆறாயிரம் ரூபாய் ஆகும்.
ம்
ஓகே. மெயின்டெனன்ஸ் பார்க்கும்போது இப்போ இந்த மூணு வருஷத்தில் உங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் இந்த டிராக்டர் வந்திருக்கு?
என்ன பிரச்சனைனா கிளச்சு போட்டு மாற்றிடுறோம்.
கிளச் பிளேட் மாற்றிருக்கீங்க. ம்
ம் அவ்வளோதான். அப்புறம் ஆயில் சர்வீஸ் நிறையா பண்ணிடுறோம்.
ம் ஓகே.
அவ்வளோதான்.
இப்போ ஆனால் எத்தனை மணி நேரம் ஓட்டிருப்பீங்க இது வரைக்கும் இந்த மூணு வருஷத்தில்?
இந்த மூணு வருஷத்தில் தெரியல.
தெரில.
ம்
பார்த்து கூட சொல்லுங்கள், பரவாயில்ல. அப்படி பார்த்து பா பார்த்தாலும் தெரியல.
மூணாயிரத்தி அறநூற்றி எட்நூற்றி ரெண்டு எட்நூற்றி ரெண்டு
மூவாயிரத்தி அறநூற்றி சில்லற. ஓகே. இப்போ ஸ்டேரிங் வந்து பவர் ஸ்டேரிங்களா நார்மல் ஸ்டேரிங்களா?
பவர் ஸ்டாரிங் தான்.
Power steering. இப்போ மூளை உங்களுக்கு திரும்பறதுக்குலாம் எப்படி கெட்டால் கட்டாதுங்களா?
ஆ கரெக்டாக இருக்குது.
கெட்டால் கட்டாகுது.
ம்
ஓகே ப்ரோ. இப்போ ரொட்டேட்டர்லாம் போட்டு ஓட்டும் போது எப்படி இப்போது மூலையில் திரும்பும்போது ஃப்ரண்ட்டு போயிட்டு ரிவர்ஸ் போயிட்டு வர மாதிரி இருக்குங்களா இல்லை அப்படியே இது பண்ணுவீங்களா?
இல்லை ஸ்பீடாக நார்மலாக அப்படியே வளர்த்துரும்.
அப்படியே தான் போயிட்டு வருவீங்க. ஓகே ப்ரோ. இப்போ உங்கள் ஏரியாவில் வந்து மண் வந்து எதை மாதிரி தன்மை கொண்டது ப்ரோ? எதை மாதிரி மண் உங்கள் ஏரியாலாம்?
பாறை மண்ணு தான் ஓட்டுவோம்.
பார் மண் தான் இருக்குது. இப்போ திரும்ப ஃபியூச்சரில் ஒரு டிராக்டர் எத்தனை டிராக்டர் அடிப்பீங்க?
Mahindra தான் இப்போ சில பேர் எடுத்துக்கிறாங்க.
ம் இப்போ நீங்களும் திரும்ப மகேந்திரா தான் எடுப்பீங்க?
இப்போ நாங்கள் இதை வச்சு ஓட்டுவோம்.
ம் திரும்ப ஃப்யூச்சரில் எடுக்கிற மாதிரி இருந்தா ஓகே.
இதுதான் எடுத்துகிட்டு எடு எடுக்கிற மாதிரி இருந்தால் மகேந்திரா தானே எடுப்போம்.
இப்போ இல்லை ப்ரோ, எனக்கு ஒரு கொஸ்டின். இப்போ பார்த்தீங்கன்னா மகேந்திரா விட இது இப்போ இதை விட அட்வான்ஸ் நிறைய டிராக்டர்லாம் வந்துருச்சு. இருந்தாலும் மகேந்திரா மட்டும் ஏன் எடுக்கிறீங்க ப்ரோ?
ம் அது எங்கள் ஊரில் நிறைய பேர் மகேந்திரா எடுத்து பழக்கமாயிடுச்சுண்ணா.
அதனால் மகேந்திரா தான் எடுக்கிறீங்க.
ஆமாம், ஓயோ வாட்டர் சூப்பராக இருக்கும்.
ஓகே ப்ரோ.
எல்லா வாட்டரும் மகேந்திரா நல்லாயிருக்கும்.
ம் ஓகே ஓகே ப்ரோ. இப்போ இந்த வீடியோ பார்க்குறவங்க யாராவது இந்த டிராக்டர் எடுக்கணும்னு நினச்சா உங்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல நினைக்கிறீங்க ப்ரோ? என்னென்ன காரணங்களாம் எடுக்கலாம்?
நல்லா மைலேஜ் தரும்.
ம் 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 Okay bro.
ஓயோ வாட்டர் நல்லாயிருக்கும். நமக்கு எந்த செலவும் வராது. அதான்.
Okay bro, இவ்வளோ நேரம் எங்ககிட்ட இந்த தகவலை பகிர்ந்ததுக்கு ரொம்ப நன்றி ப்ரோ.
ம் நன்றி.